அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிஞ்ச 2024 குரூப் 4 எக்ஸாம்ல 100க்கு 82 கேள்விகள் வரைக்கும் இடம்பெற்ற சிவதன்யாவின் தமிழால் வெல்வோம் வினாவங்கி புத்தகத்தினுடைய அந்த கொஸ்டின்ஸை நம்ம ஆதாரத்தோட, எல்லாரும் சொல்லுவாங்க எங்க புக்கில் 100 கொஸ்டின் வந்துச்சு, 95 கேள்வி வந்துச்சுன்னு. நம்ம எல்லா கேள்விகளையுமே ஆதாரத்தோட பேஜ் நம்பரோட இப்போ நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். தொடர்ச்சியா வீடியோ பாருங்க, ஃபுல்லா பாருங்க, யாருமே தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ண வேணாம். இந்த புத்தகத்தோட தரத்தை முழுசா பார்த்துட்டு இந்த புத்தகம் தேவைப்படக்கூடியவங்க இந்த ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உண்மையிலேயே குரூப் 2, குரூப் 2A இந்த நடக்கக்கூடிய இந்த 2024 செப்டம்பர் மாதம் நடக்கிற இந்த எக்ஸாமுக்கு ப்ரிலிம்ஸுக்கும் சரி, மெயின்ஸ்ல 60 கொஸ்டின் ஒரு இதுக்கும் சரி, தரமான ஒரு வினா வங்கி புத்தகம். இப்போ இருக்கிற இந்த நேரத்துல எல்லா ஸ்கூல் புக்கையும் நம்ம எடுத்து படிக்கிற கண்டிப்பா நேரம் பத்தாது. அப்ப அப்படி நேரத்துல நம்ம எடுத்து கொடுத்துருக்கிற இந்த புத்தகத்தை மட்டும் நீங்க படிச்சீங்கனாலே போதும். கண்டிப்பா சொல்றேன், ஒவ்வொரு எக்ஸாம் முடிஞ்ச பிறகு இதே மாதிரியே ப்ரூஃபோட 100க்கு 85ல இருந்து 90% வினாக்கள் வரும். அதை நான் ப்ரூஃபோட ஆதாரத்தோட தொடர்ந்து பதிவிட்டுட்டு தான் வரேன். இதையும் நான் அப்படிதான் பதிவிடுறேன். ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ முழுசா பாருங்க. அத்தனை கேள்வியுமே நம்ம கொடுத்துருக்குறோம் பாருங்க. இந்த ஃபர்ஸ்ட் பேஜ்லயே நைன்த்து இப்போ நம்ம எப்படி எடுத்துருக்கிறோம்னா 4 பகுதியா கொடுத்துருக்குறோம் இந்த புத்தகத்துல, சரிங்களா? 4 பகுதி. ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து ஒரு 160 பக்கம் இருக்கும் தமிழ், அதாவது 9th 10th 6th இதுல இருந்து 160 பக்கங்கள் இருக்கும், சரிங்களா? இதுவே ஒரு 2300 கொஸ்டின் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் 7th 8th ஒரு பார்ட் 60 பக்கங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 11th 12th பொதுத்தமிழ், சிறப்பு தமிழ், அதுக்கப்புறம் 11th 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாமே நியூ புக்கு தான் இப்போ நம்ம சொல்றது. 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் இலக்கண குறிப்பு, கலை சொற்கள், இது எல்லாமே தொகுத்து பகுதி 3. பகுதி 4 என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பகுதி 3 ஒரு 135 பக்கம் இருக்கும். பகுதி 4 வந்து பார்த்தீங்கன்னா 113 பக்கம் இருக்கும். 2012ல இருந்து 2019 வரைக்கும் நடந்த பழைய சமச்சீர் புக்கில இருந்து கேட்கப்பட்ட ஓல்டு கொஸ்டின்ஸ் எல்லாமே அதுல கொடுத்துருப்போம், சரிங்களா? மொத்தம் 700 பக்கங்கள்ல இருந்த வெப்சைட்ல இருந்து, டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்ல இருந்து அதை டைப் பண்ணி 113 பக்கங்களுக்கு கம்பைல் பண்ணி கொடுத்துருக்குறோம். உண்மையிலேயே இந்த புத்தகம் உங்களுக்கு ஒரு பொக்கிஷம். நானா என்னுடைய பெருமையை தற்பெருமையை நான் பேசல. ஒவ்வொரு கொஸ்டினையும் பாருங்க, அதனுடைய குவாலிட்டி தெரியும். இப்போ இந்த கொஸ்டின் பாருங்க, ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே, அதாவது லெசன் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே வாயில் இலக்கியம் எனவும் சந்தி இலக்கியம் எனவும் அழைக்கப்படக்கூடியது இந்த கேள்வி. குரூப் 2 லாஸ்ட் நடந்த குரூப் 4லையும் கேட்டாங்க, இந்த வருஷமும் கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்வி இடம்பெற்றிருந்தது. அடுத்து பாருங்க, இது பொறுத்து வடிவத்துல கொடுத்திருந்தாங்க, சேக்கிழார் பெரிய புராணம், சரிங்களா? இது நேரடி கேள்விதான், ஆனா பொறுத்துக வடிவத்தில் இருந்த இந்த ஒரு கேள்வி. அடுத்து பாருங்க, அந்த கேள்வி அப்படியே நம்ம கொடுத்திருக்கிற மாதிரியே கொடுத்திருந்தாங்க. வளவன் ஏவா வானூர்தி என குறிப்பிடும் சங்க இலக்கியம் புறநானூறு. நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் சேர்த்தான் கொடுத்துருக்கிறோம். புலவர் பாடும் புகழுடையார் விசும்பின் வளவன் ஏவா வானூர்தி. இப்போ நம்ம இந்த ஹைலைட் பண்ணது எல்லாமே குரூப் 4ல கேட்ட கொஸ்டின்ஸ். நீங்க நம்மளுடைய கொஸ்டினுடைய கொஸ்டின் மேக்கிங் தரம் எப்படி இருக்குன்றதை அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸையும் பாருங்க. தொடர்ச்சியா நம்ம புத்தகத்தை நம்ம எல்லா கொஸ்டின் நம்ம அப்லோட் பண்றேன், நீங்க பாருங்க. பிடிச்சிருக்கக்கூடியவங்க நீங்க கண்டக்ட் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, அடுத்த பக்கம் தமிழ் வடமொழியின் மகள் என்று நம்ம எப்படி கொடுத்துருக்கிறோமோ இதே மாதிரியே குரூப் 4ல கேட்டிருந்தாங்க. தமிழ் வடமொழியின் மகள் என்று இந்த ஒரு கேள்வி, சரிங்களா? ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, எல்லா கொஸ்டினும் நான் டிஸ்கஸ் பண்ணுவோம். பூக்களை பறிக்காதீர் என்பது கட்டளை தொடர், இதையும் அப்படி நேரடியாக கொடுத்துருந்தாங்க. இப்போ பாருங்களேன், பேஜ் நம்பர் 7ல இருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 7, 9, 11க்குள்ள இது எத்தனாவது பக்கம்? 14. 14க்குள்ள 6 கேள்வி கவர் ஆயிருக்கு நம்மளுக்கு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி பல அப்படி இதே மாதிரி கொடுத்துருந்தாங்க. பல மொழிகள் பேசக்கூடிய மக்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனா பாடை மாக்கள். இந்த கேள்வியும் குரூப் 4ல அப்படியே நேரடியாக கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த கேள்விலாம் தரமான கேள்வி. நிறைய பேர் இதெல்லாம் சிலபஸ்லயே இல்லை, இந்த பாடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ்லயே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணாங்க. ஆனா நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? அறிவியல், சரிங்களா? அறிவியல் சம்பந்தமான கேள்வி 9th புக்கில் இருக்கு. இது அப்படி நம்ம தனித்தனியா ஒவ்வொரு கேள்வியும் நம்ம கொடுத்துருந்தோம். இந்த நாளையுமே அடுத்தடுத்து தனித்தனியா கொடுத்திருந்த ஒரே கேள்வியை குரூப் 4 எக்ஸாம்ல இது எப்படி கொடுத்துருந்தாங்கன்னா பொறுத்துக்கவா கொடுத்துருந்தாங்க. அப்ப இதுல நீங்க பிராக்டிஸ் பண்ணிட்டு போயிருந்தீங்கன்னா அந்த கேள்விலாம் மிஸ்ஸிங்கே ஆகாது. பாத்தீங்கன்னா இந்த 4 கேள்வியும் 24, 25, 26, 28 இந்த 4 கேள்வியும் அப்படியே ஒரு பொறுத்துகளில் கொடுத்துருக்குறாங்க. நம்ம கொஸ்டின் நம்ம புத்தகத்துல கூடிய குவாலிட்டியை பாருங்க. நிறைய இடத்துல 4 இடத்துல இருக்கக்கூடிய கேள்வி ஒரே இடத்துல இருக்கு. ஒரு கேள்வியிலிருந்து 2 கேள்வி, அது மாதிரியே ஒரு 5-6 இடத்துல கேட்டிருக்காங்க. ஒரு கேள்வியில நீங்க நம்ம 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 புக்ல பிராக்டிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா 2 கேள்விக்கு ஆன்சர் பண்ணலாம். ப்ரூஃபோட காட்டுறேன், அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் அடுத்து இந்த நாலும் பார்த்தீங்கன்னா ஒரு பொறுத்துக. அடுத்த பக்கம் பாருங்க, இது எத்தனை? 22 பக்கம். 7வது பக்கத்துல இருந்து 22வது பக்கத்துக்குள்ள இது வரைக்கும் 10 கேள்விகள் நெருக்கி வந்துருச்சு. அடுத்து பாருங்க இந்த கேள்வி, இந்த ஒரு இப்பதான் நம்ம பேசணும். ஒரு கேள்வியை படிச்சோம்னா அதுல இருந்து 2 கேள்வி வரும். அப்ப இந்த கேள்வி பாருங்க, நம்ம கொடுத்துருக்கிற இதே மெத்தட்லயே ஒரு கேள்வி கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? தவறான ஒன்றை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா, அதுக்கு சரியான விடை வந்து குரூப் 4 எக்ஸாம்ல வந்து இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் என்ற பெருமைக்கு உரியது திருவனந்தபுரம்ன்றதான் கரெக்ட் ஆன்சர். ஆனா அங்க என்ன கொடுத்திருந்தாங்கன்னா மும்பை அப்படின்னு கொடுத்திருந்தாங்க. அப்ப அந்த கேள்வி தவறு, அந்த மும்பைன்றது தவறு. இது ஒரு கேள்வியா? அடுத்து இன்னொரு கேள்வி, ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது என்ன அப்படின்னு தனியா ஒரு கேள்வி கொடுத்திருந்தாங்க. அப்ப இதுல இருந்தே 2 கேள்விகள் பாருங்க. இந்த ஒரு கேள்வியிலிருந்து மட்டுமே 2 கொஸ்டின் கொடுத்திருந்தாங்க. என்னென்ன அப்படின்னா, இந்த தவறானதை கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும் இது பதிலாக மும்பைன்னு ஒண்ணு கொடுத்திருந்தாங்க ஒரு கேள்வியா. அதுக்கப்புறமா ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் எது அப்படின்னு சரஸ்வதி நூலகம். இந்த கொஸ்டின் ரெண்டுமே 2 கேள்வி. அப்ப பாருங்க எத்தனை கேள்விகள். ஃபர்ஸ்ட் 31 பக்கத்துக்குள்ளே எத்தனை கேள்விகள் அப்படின்றத தொடர்ச்சியா பார்க்கலாம். சரிங்களா? ஆதாரத்தோட பதிவிட்டுக்கிட்டே வரோம். ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம தயவு செஞ்சு பாருங்க. பிடிச்சிருந்தா இதுக்கு மேல உங்களுக்கு பயிற்சி செய்யறதுக்கு புத்தகமே கிடையாது. தமிழ்நாட்டிலே யாரும் இவ்வளவு கொஸ்டின் எடுத்து கொடுத்து உங்களுக்கு பயிற்சி செய்ய கொடுக்கவில்லை. அதே மாதிரி பாருங்க, இந்த நாகனவாய் பறவை இந்த கேள்வி அப்படியே கொடுத்திருந்தாங்க. இதை பயிற்சி செஞ்சோம்னா கண்டிப்பா அடிக்க முடியும். நாகனவாய் பறவை இந்த இடத்துல வந்து நாகனவாய் பறவைகளுக்கு பக்கத்துல ஃபில்லப் கொடுத்துட்டு என்ன கொடுத்திருந்தாங்க, பறவைகளும் குயில்களும் அழகுமிக்க வண்டரும் அப்படின்னு அந்த பாடல் வரியவே கொடுத்திருந்தாங்க. ஆனா அந்த கேள்வி நம்ம பிராக்டிஸ் பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பா நாகனவாய் பறவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதிடலாம். புலவர் குழந்தை, ராவண காவியம். அடுத்து பாருங்க, இந்த ஒரு கேள்வியிலிருந்து 2 கேள்வி. இது வரைக்கும் 30 பக்கம். அடுத்து 41வது பக்கத்துல அந்த கேள்வி பாருங்க. இந்த ஒரு கேள்வியிலிருந்து 2 கேள்வி. நம்ம எந்த அளவுக்கு கொஸ்டின் மேக் பண்ணியிருக்கிறோம் பாருங்க. இந்த புதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில் அப்படின்னு அந்த ஃபேமஸான அந்த ரீல்ஸ் எல்லாம் ஃபேமஸ் ஆச்சு. இந்த பாட்டை பாடுனது யாருன்றும் கேட்கலாம். அதுக்கான விடை வந்து யாரு?
உடுமலை நாராயணகவி. சரிங்களா? சாரி, மருதகாசி. இந்த பாடலை பாடியவர் யாருன்னா மருதகாசி. ஆனா நம்ம அதுக்கு ஆப்ஷன் எப்படி செட் பண்ணியிருக்கிறோம் பாருங்க. அந்த ஆப்ஷன்லயே உங்களுக்கு நாளைக்கு 4 இந்த ஒரு 35வது கேள்வி ஒரு கேள்வி நீங்க படிச்சீங்கன்னா நாளைக்கு 5 கேள்விக்கு ஆன்சர் எழுதலாம். எப்படி எழுதலாம்? திரைக்கவி திலகம் யாருன்னு கேட்டால் ஆன்சர் பண்ணலாம். மக்கள் கவிஞர், இந்த மக்கள் கவிஞரையும் நம்ம குரூப் 4ல கேட்டிருந்தாங்க. பகுத்தறிவு கவிராயரை 2 தடவை கேட்டிருந்தாங்க. அப்ப 2 கேள்வி இதுலயே. சரிங்களா? அப்ப கவியரசர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு நாளைக்கு இன்னொரு கேள்வியா கேட்கலாம். இது மாதிரிதான் நம்ம கொஸ்டின் மேக் பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொரு கொஸ்டினும் நீங்க படிச்சீங்கனாலே உங்களுக்கு 3 கேள்வி 4 கேள்விக்கு பதில் தெரியும். அந்த அளவுக்கு நம்ம எடுத்திருக்கிறோம். சரிங்களா? தயவு செஞ்சு முழுசா ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோவும் பாருங்க. நம்முடைய கொஸ்டினுடைய தரம் உங்களுக்கு தெரியும். அடுத்து இந்த கேள்வி பாருங்க. விமலா மல்லிகை சூட்டினால், சூட்டினால் அப்படின்னா பொருளாக பெயர். இந்த கேள்வி அப்படியே கொடுத்திருந்தாங்க. மல்லிகை சூட்டினார் என்ன அப்படின்னு கொடுத்திருந்தாங்க, பொருளாக பெயர். இந்த கேள்வி அப்படியே வந்திருந்தது. அடுத்து பாருங்க இந்த கேள்வி, இமிழிசை என்பதன் பொருள். இமிழிசை மட்டும் கேட்டிருந்தாங்க. இமிழிசை என்பதன் பொருள் வினைத்தொகை. இமிழ்கின்ற இசை, இமிழ்ந்த இசை, நாளை இமிழும் இசை. அப்ப 3 காலத்துக்கும் பொருந்தி வர்றதுனால காலம் கறந்த பெயரச்சம் வினைத்தொகை அப்படின்றது சரியான விடை. சரிங்களா? இந்த கேள்வி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கேள்வி நம்ம குரூப் 4ல நேரடியா வந்திருந்தது. அடுத்த கேள்வி பாருங்க. இதுவும் இந்த மயிலகவும் சேவல் கூவும், இது சேவல் கூவும், இதை வச்சுட்டு இதே மெத்தட்லயே ஒரு தவறான ஒன்றை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லிட்டு இதே முறையிலேயே ஒரு குரூப் 4 கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்ப இதெல்லாம் தரமான ஒரு கேள்விதான், மேக்சிமம் பேருக்கு தெரியும். ஆனா இருந்தாலும் நம்ம கொடுத்துருக்குறோம். அடுத்து பாருங்க, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பெஸ்டான கேள்வி. நம்ம எப்படி கொடுத்துருக்கிறோமோ இதே மாதிரியே குரூப் 4ல வந்துருச்சு. திருச்சிராப்பள்ளிக்கு அருகே அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையும் பாவாணர் நூலகம் நிறுவியவர் யார்? இளங்குமரனார். அப்படியே நம்ம எப்படி கொடுத்துருக்கிறோமோ அதே மாதிரியே கொஸ்டின் கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஹைலைட் பண்ண கொஸ்டினையும் பாருங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த கொஸ்டின்ஸுடைய குவாலிட்டியையும் பாருங்க. தயவு செஞ்சு பிடிச்சிருக்குச்சுன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் அதிகபட்சம் 3 நாட்கள்ல உங்க கைகள்ல இந்த புத்தகம் கிடைத்துவிடும். சரிங்களா? புத்தகத்துடைய விலை வந்து 600 ரூபாய் பிளஸ் 70 ரூபாய் கொரியர் கட்டணம். அடுத்து தொடர்ச்சி நம்ம எல்லா கொஸ்டின்ஸும் பார்ப்போம். பாருங்க, இந்த கொஸ்டின் பாருங்களா. இந்த கொஸ்டின் என்ன கொடுத்துருக்குறாங்க? தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றியவர். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றியவர் அப்படின்னு தனியாக கொடுத்திருந்தாங்க. அப்ப இந்த தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றியவர் யார் அப்படின்னா சிங்காரம் அப்படின்னு ஒரு கேள்வி அப்படியே வந்துருச்சு. தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றியவர் யார்? சிங்காரம். இந்த கேள்வி குரூப் 4 கேள்வி. சரிங்களா? இதே மாதிரி 82 கேள்வி இருக்கு. ஒவ்வொரு எல்லா கேள்வியும் நம்ம ப்ரூஃபோட போடுறோம். ஃபர்ஸ்ட் இந்த பார்ட் வீடியோல பாதி கேள்விகளை பார்ப்போம். சரிங்களா? இன்னொரு பார்ட் வீடியோல மீதம் இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளும் நம்ம அப்படியே பேஜ் நம்பரோட பார்ப்போம். இந்த கேள்வி பாருங்க, இது பொறுத்துக வெற்றி வேற்கை. இது ரெண்டு இடத்துல ரெண்டு தடவை கேட்டிருந்தாங்க. வெற்றி வேற்கை நறுந்தொகை அதிவீரராம பாண்டியன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் காலக்கணிதம் காசி காண்டம் அதிவீரராம பாண்டியன், நப்பூதனார் முல்லைப்பாட்டு, இது எல்லாமே பொறுத்துகள்ல கொடுத்திருந்தாங்க. இந்த 3 பிளஸ் இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா காலக்கணிதம், காசி காண்டம், முல்லைப்பாட்டு, இது எல்லாமே. அப்புறம் வந்து நறுந்தொகை, இதெல்லாம் சேர்த்து பொறுத்துக வடிவத்துல ஒரு கேள்வி கொடுத்திருந்தாங்க. சரிங்களா? குரூப் 4ல. அடுத்து பாருங்க, அந்த குயில் பாட்டு பொருந்தாத பாரதியாருடன் பொருந்தாத ஒன்று, பாரதியார் இயற்றிய இதழ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தனியா இதெல்லாம் பேசிக்கான கேள்வி தான், பட் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த கேள்வியில நீங்க ஒரு கேள்வியை வாசிச்சாலே பாரதியார் பத்தின எல்லா கேள்விக்குமே விடையை தெரிஞ்சு போச்சு. 40வது கேள்வி. அது மாதிரிதான் சுத்தி இருக்கக்கூடிய எல்லா கேள்வியோட தரத்தையும் நீங்க பார்க்கலாம். சும்மா 5 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கு, 5 லட்சம் வியூஸ் இருக்கு, என்னத்தையாவது பேசுறவங்க தான் நீங்க லைக் பண்றீங்கன்னா போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம தரமான ஒரு புத்தகம் உருவாக்கி இருக்கிறோம். நமக்கு தரமா இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க 3500 புத்தகம் நம்ம தமிழ்நாடு முழுக்க இந்த புத்தகத்தை அனுப்பியிருக்கிறோம். சரிங்களா? உண்மையான எப்படி கேட்பாங்களோ அதே மாதிரி கேட்டு ஆதாரத்தோட நம்ம வெளியிடுறோம். எந்த ஒரு இடத்துலையுமே பொய்யா வந்து போலியா வந்து 100க்கு 100 வரும் இந்த புத்தகத்திலிருந்து நான் சொல்லவே மாட்டேன். 80ல இருந்து 90% கேள்வி இந்த புக்கில இருந்து வரும். 10% கேள்வி நீங்க 1 லட்ச ரூபா கொடுத்து மெட்டீரியல் வாங்கினாலும் அந்த கேள்விகள் எந்த யாரு கொடுத்தாலுமே இருக்காது. அது பொதுவானதாக காமனான சென்ஸ் நம்மளுடைய அறிவை பரிசோதிக்கிற விதமாக தான் இருக்குமே தவிர 100% யாரு கொடுக்குற மெட்டீரியல் இருக்காது. நான் கொடுக்குற மெட்டீரியல் 100 கொஸ்டின் 100க்கு 100 வரவே வராது. எந்த இடத்துலையும் நான் சொல்லியிருக்கவே மாட்டேன். அதான் நிதர்சனமான உண்மை. சரிங்களா? உண்மை பார்த்துக்கோங்க. வந்தவர் வினையாளனையும் பெயர் இந்த கேள்விக்கு கொடுத்துருந்தாங்க. அடுத்து பாருங்க, இது தரமான கேள்வி. நம்ம எப்படி கொடுத்துருக்கிறோமோ இதே மாதிரியே குரூப் 4ல இந்த கேள்வி கொடுத்திருந்தாங்க. நச்சப்படாதவன் செல்வம் நடு ஊரில் நச்சு மரம் பழுத்தற்று என்ற குறளில் இடம்பெற்றுள்ள அணி, இது அப்படியே கொடுத்திருந்தாங்க, உவமை அணி. சரிங்களா? அடுத்து பாருங்க, கத்தும் குயிலோசை அப்படியே கொடுத்திருந்தாங்க. இதே கேள்வி, கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும் என்ற பாரதியார் பாடலில் இடம்பெற்றுள்ள வலு மரபு வலு. சரிங்களா? கத்தும் குயிலோசை, குயில் கத்தாத பட்டிருந்தாலும் நம்ம ஏத்துக்கிறோம். அந்த பாடலை அவர் பாடிட்டாரு. குயில் என்ன பண்ணும்? கூவும். அப்ப கத்தும் குயிலோசைன்னு கொடுத்திருக்கிறாரு. அப்ப இது வந்து மரபு வலு. இதே கேள்வி அப்படியே குரூப் 4ல கொடுத்திருந்தாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, நீபவனம் என்பதுடன் தொடர்புடையது. நீபவனம் அப்படின்னா கடம்ப மரம், கடம்ப வனம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? நன்றி. தொடர்ச்சியா நம்ம அடுத்தடுத்து, ஏன்னா நிறைய நம்ம லென்த்தா போட்டோம்னா முழுசா கண்டிப்பா நீங்க பார்க்க மாட்டீங்க. ஷார்ட்ஸ்ல ஒரு 10 நாட்களில் குரூப் 2 பாஸ் பண்ணது எப்படி அப்படின்னா தான் படிப்பீங்க. நம்ம இப்படி நீண்ட வீடியோ அப்படின்னாலும் கண்டிப்பா பார்க்க மாட்டாங்க. அடுத்த வீடியோல இன்னும் ஒரு எல்லா கொஸ்டினுமே நம்ம ப்ரூஃபோட இதே மாதிரியே காட்டுவோம். திரும்ப திரும்ப சொல்றேன், 100க்கு 80ல இருந்து 90 கேள்வி இந்த புத்தகத்திலிருந்து தான் வரும். எல்லாருமே சொல்லலாம், ஸ்கூல் புக்ல தான் இருக்கே, ஸ்கூல் புக்ல இருக்கு நாங்க படிச்சுக்கிடுவோம், ஸ்கூல் புக்ல இருக்கு நீங்க கொடுக்குற பெரிய விஷயமா? சத்தியமா பெரிய விஷயம். ஸ்கூல் புக்ல இருக்கு, யாருமே இல்லைன்னு சொல்லல. ஸ்கூல் புக்ல இருந்து தான் கேள்விகள் வரும். நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி சொல்லுவாங்க, அதான் ஸ்கூல் புக்ல இருக்க பெரிய விஷயமா? கண்டிப்பா பெரிய விஷயம் தான். நான் ஆக்ஸ்போர்டு சிலபஸ்ல இருந்து உன்னை படிக்க சொல்லலை யாரையுமே. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உங்களை ஆக்ஸ்போர்டு சிலபஸ் இருந்து படிக்க சொல்லலை, ஸ்கூல் புக்கை தான் படிக்க சொல்றோம். அந்த நான் ஸ்கூல் புக்ல எப்படி இருக்கு, செய்யுள், உரைநடை, துணைப்பாடம் அப்படிதான் இருக்கு. ஆனா அதை நம்ம பயிற்சி எப்படி செய்யணும், இது மாதிரி 4 ஆப்ஷன் வச்சு எந்த கொஸ்டின் தப்பாகணும், எது எந்த எப்படி ஆப்ஷன் வைக்கணும், அந்த 4 ஆப்ஷன் அதுக்கு ஆப்ட் ஆகக்கூடிய ஆப்ஷனை செட் பண்ணி வைக்கிறது பெரிய விஷயம்தான். சரிங்களா? அதுல நீங்க பயிற்சி செஞ்சுட்டு போனா ஈஸியா எக்ஸாமை ஃபேஸ் பண்ண முடியும். யாராலையும் எந்த ஒரு இலவசமாகவோ எப்படியோ ஒரு ஃபேஸ்புக்லயோ வாட்ஸ்அப்லயோ, சரிங்களா, ஆன்லைன் மூலமாகவோ டெஸ்ட்டை ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு தான் எக்ஸாம் ஹால்குள்ள போய் சக்ஸஸ் பண்ண முடியும். அப்படிதான் சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதான் உண்மை. அதனால வந்து தயவு செஞ்சு யாருமே இதான் புக்கில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மேலோட்டமாக கமெண்ட் பண்ணிட்டு போக வேணாம். நிறைய பேர் அப்படிதான் கமெண்ட் பண்றீங்க. புத்தகத்துல இருக்குதான். 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் கிட்டத்தட்ட 62 இயல்கள் இருக்கு. சிறப்பு தமிழை சேர்க்காம சிறப்பு தமிழை சேர்த்தோம்னா கிட்டத்தட்ட 75 இயல்கள் இருக்கு. அந்த 75 இயல்கள்லையும் லைன் பை லைனா 3700 கொஸ்டின் மேக் பண்ணி அந்த 3700க்குள்ள இருந்து 82 கேள்வி அப்படியே வருது அப்படின்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. உண்மையிலே மிகப்பெரிய உழைப்பு தான். அதனால தயவு செஞ்சு சாதாரணமா அந்த உழைப்பை உதாசீனப்படுத்தவும் வேண்டாம். இந்த புத்தகத்தினுடைய உழைப்பு கண்டிப்பா அதை நல்லா ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு தெரியும். சரிங்களா? தேவைப்படக்கூடியவங்க தயவு செஞ்சு தொடர்பு கொள்ளுங்க. தயவு செஞ்சு இந்த இது அசால்ட்டை வந்து கமெண்ட் செய்ய வேணாம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம உழைப்பு கொடுத்துருக்கோம். நீங்க ஒவ்வொரு கொஸ்டின்ல இருக்கக்கூடிய அந்த ஆப்ஷன்ஸை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், யாரோடதையும் காப்பி பண்ணியிருக்க மாட்டோம். முழுக்க முழுக்க இரவு பகலா இந்த புத்தகத்தை உருவாக்கி இருக்கிறோம் தமிழ்நாட்டுல. உண்மையிலேயே இது கிட்டத்தட்ட ஒரு என்னோட இலக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50,000 பேருக்காவது இந்த புத்தகம் சென்றடையணும். சென்றடையக்கூடிய ஒரு புத்தகம். போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய எல்லாருமே கம்பல்சரி இந்த புத்தகம் வச்சிருக்கணும் அப்படின்ற அளவுக்கு நம்ம உருவாக்கி இருக்கிறோம். தரமான ஒரு புத்தகம். நேரடியாக இந்த புத்தகத்தை படிச்சா கண்டிப்பா பல பேருக்கு புரியாதுதான். ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு இதை படிக்கணும். ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு இதை டெஸ்ட் எழுதி பார்க்கறதுக்கு, ரிவிஷன் பண்றதுக்கு பக்காவா இருக்கும். சரிங்களா? நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் எல்லா கொஸ்டினையும் நான் போடுறேன், அதையும் ஃபாலோ பண்ணி பாருங்க எந்த அளவுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம் அப்படின்றத. நன்றி நண்பர்களே, தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணுங்க. இதுதான் நம்மளுடைய நம்பர். இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு அதிகபட்சம் 3 நாட்கள் இந்த புத்தகம் கைகளில் கிடைத்துவிடும். புத்தகத்தோட விலை 600 மற்றும் கொரியர் கட்டணம் 70. நன்றி.